Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த இரண்டு விஷயங்கள் வரும் ஒன்றாம் தேதிக்குள் நிச்சயமாக நடக்கும். இந்த சாயப்பா சொல்வதை நான்கு நிமிடம் மட்டும் கேள், ஆனந்த கண்ணீர் விடுவாய். நான் சொல்வது என்னவென்றால், உன் வாழ்க்கையில் ஒரு நாள் எல்லாம் மாறும். ஆனால் ஒன்றை மட்டும் தெரிந்து கொள், எல்லாம் ஒரே நாளில் மாறிவிடாது என் செல்லமே. உனக்கான புதிய பாதையை நோக்கி பயணித்து கொண்டே இரு. உனக்கான புதிய பாதையை நோக்கி பயணித்து கொண்டே இரு. பிறகு உனக்கான விடியல் உன் அருகிலேயே வந்துவிடும். நல்ல நேரங்களில் நீ என்னை கேள்வி கேட்காத போது உன் கடுமையான நேரங்களிலும் என்னை நோக்கி நீ கேள்வி கேட்காதே. என்னிடம் இருந்து பலன் உனக்கு நேரடியாகவே கிடைக்கும். உன் கண்ணீர் கவலைகள் எல்லாம் முடியப் போகிறது. சந்தோஷத்திலும் சரி, துக்கத்திலும் சரி, உன் சாயப்பா உன்னோடு தான் இருக்கின்றேன் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. உன் வாழ்க்கைக்கான பொறுப்பாளி நான் தானே. உனக்கான அனைத்தையும் வந்து உன்னிடத்தில் சேர்ப்பேன் நிச்சயமாக. நான் உன்னை விட்டு எங்கும் போகவில்லை. உனக்கு என்ன வேணும் என்னிடத்தில் கேள். நான் இல்லை என்று சொல்லவே மாட்டேன். என் மீது சந்தேகம் வேண்டாம் என் செல்லமே. என்னுடைய அனுமதி இல்லாமல் மரணம் கூட உன்னை தொட முடியாது. அதிசயம் உனக்கு ஒன்று வந்து கொண்டிருக்கிறது. அதிசயம் உனக்கு ஒன்று வந்து கொண்டிருக்கிறது. என்னை நம்பு. நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. இந்த சாயப்பா நான் இருக்கிறேன். ஒரு பொழுதும் நீ கலங்கக்கூடாது, அழக்கூடாது, தைரியத்தை இழந்து விடக்கூடாது. ஏனென்றால் உன் நம்பிக்கை வீண் போகாது. நான் எப்போதும் என்னுடைய பக்தர்களின் நம்பிக்கையை பொய்யாக்க மாட்டேன். உன் பிரச்சனைகளுக்கான தீர்வையும் உனக்கான நல்ல விடியலையும் நோக்கி நீ காத்து கொண்டிருக்கின்றாய். உன் எண்ணங்கள் அனைத்தும் விரைவில் நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. பலம் கொண்ட திடமான மனதுடன் எப்போதும் இரு. இந்த சாயப்பா உன்னை ஒருபோதும் கைவிடவே மாட்டேன். உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. எது வந்தபோதும் கலங்காதே. சோதனையை தருகின்ற நான் அதை தாங்கும் சக்தியையும் தருவேன். உனக்கு பின் இருப்பது நான் தானே. நீ கண்ட கனவுகள் அனைத்தும் நனவாகப் போகிறது.
செழிப்போடு வாழப்போகிறாய். நீ நினைக்க முடியாத, சிந்திக்க முடியாத, ஏன் யோசிக்கவே முடியாத மிகப்பெரிய அற்புதத்தை நான் உன் வாழ்வில் நிகழ்த்தப் போகிறேன். அதில் நீ நிச்சயம் மகிழ்ச்சியை பெறுவாய், வாழ்வில் உயர்வாய். மகிழ்ச்சி, நம்பிக்கை மற்றும் வெற்றி என்னும் விதைகளாய் விதைகளை நட்டு வை. இவை அனைத்தும் உன்னிடத்தில் ஏராளமாக விதைத்து வரும். அது இயற்கையின் விதி. தைரியமாக போ, எதையும் தாங்கிப்பார், வாழ்ந்து விடலாம். இந்த சாயி உனக்கு முன்னாலும் பின்னாலும் வந்து கொண்டுதான் இருக்கிறேன் என்பதை மட்டும் நினைவில் கொண்டு சாயிராம் சாயி சாயி என்று சொல்லிக்கொண்டே வா என் செல்லமே. பிறகு அனைத்தும் சுபகம் சுகமாகவும் சுகமாகவும் முடியும். உலகில் நிரந்தரம் என்று எதுவுமே இல்லை. நீ இருக்கப் போகும் காலத்தில் விலகியவற்றை எல்லாம் மறந்து விரும்பியவற்றை எல்லாம் நேசித்துச் செல். பிறகு வாழ்க்கை அன்பாய் அமையும். இன்று நீ முயற்சி செய்யும் எந்த வேலையும் தடைகள் இல்லாமல் நடக்கும். நினைப்பதை முயற்சி செய்துதான் பாரேன், பிறகு தெரியும் சாயப்பா கூறுவது உண்மைதான் என்று. ஏனென்றால் என்னுடைய வாக்கு என்றுமே பொய்த்ததில்லை. அனைவருக்கும் விரும்பும்படி வாழ்வாய், நீ மகிழ்ச்சியுடன் இருப்பாய். நடத்தியதும் நீ, நடத்துவதும் நீ, நடத்தப் போவதும் நீ. நடப்பவை அனைத்தும் நன்மை தருவதாகவே இருக்கட்டும். உன் கர்ம வினைகள் எல்லாம் விலகிவிட்டது. ஆம் செல்லமே, செல்வம் உன்னை தேடி உன் வீடு தேடி வரும். ஆகையால் மனதில் என்றும் முழு நம்பிக்கையோடு இரு. நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்கே உன் சாயப்பா விரும்புகிறேன். என் ஆசீர்வாதத்தால் உனக்கான நேரம் துவங்கிவிட்டது. இந்த சாய்பாபாவின் அன்பு பரிசு நிச்சயமாக உன் கையில் வரும் ஒன்றாம் தேதிக்குள் உனக்கு பிரகாசமான வாழ்க்கை துவங்கப் போகிறது. எதையெல்லாம் நினைத்து நீ வருத்தப்பட்டாயோ அந்த பிரச்சனைக்கான தீர்வு கிடைத்து மன நிம்மதியான வாழ்க்கை வாழப்போகிறாய். இப்பொழுது உனக்கு சந்தோஷம்தானே என் செல்லமே? உன் வாழ்க்கை பயணம் பாதுகாப்பாக இருக்க நான் துணையாக வருகிறேன். எப்பொழுதும் வெற்றி கிடைக்கும் வரை ஓயக்கூடாது. எப்பொழுதும் வெற்றி கிடைக்கும் வரை ஓயக்கூடாது என உன் மனதில் அது நிலைத்திருக்க வேண்டும். அப்போதுதான் உன்னால் சுடர்விட்டு பிரகாசிக்க முடியும்.
இன்னொன்று சொல்கிறேன், ஆடம்பரம் ஆடம்பரமான வாழ்க்கை ஆபத்து. உனது வாழ்க்கையை எளிமையாகவும் எளிதாகவும் நடத்து. நான் என்ற அகந்தை தானாய் அழியும் போது இந்த சாயி என்ற தந்தை உன் கண்ணுக்கு தெரிவேன். ஓடிக்கொண்டிருக்கும் நதியை தடுத்தால் அது இன்னொரு பாதையை தேடும். அதுபோலத்தான் உன் வாழ்க்கையும். விலகுபவரை விட்டுவிடு, உன்னை உன்னை விட்டு விலகிச் செல்பவரை விட்டுவிடு, உன்னிடத்தில் விரும்பி வருபவரை ஏற்றுக்கொள். உன்னிடம் யாசகமோ உதவியோ யாராவது கேட்டு வந்தால் நிச்சயமாக செய், அல்லது முடியவில்லை என்ன ஒப்புக்கொள். ஆனால் யாரையும் ஒருபோதும் காக்க வைக்காதே என் செல்லமே. அது என்னையே காக்க வைப்பது போல் ஆகிவிடும். யாசகம் என்று கேட்டு வருபவர்களுக்கு வயிறார உணவு கொடு, மனதார கொடு. நீ செய்யும் செயலை நீ யாருக்கும் யாசகம் செய்வது பிறருக்கு தெரியும்படி செய்யாதே. புரிகிறதா? ஆம் செல்லமே. அதே போலத்தான் சோதனையை கண்டு தயங்காதே, சோதனையை கண்டு தயங்காதே. எல்லாம் நன்மைக்கே என்று நினை, நல்லதே நடக்கும். இழந்ததை நினைத்து வருந்தாதே. எதை நீ இழந்தாலும் அது இன்னொரு வடிவில் உன்னை வந்து சேரும். ஆம் செல்லமே, தூங்காத இரவுகள் இருக்கலாம், ஆனால் விடியாத இரவும் இல்லை, முடியாத செயலும் இல்லை. வெற்றி உனதே. நிச்சயமாக வரும் ஒன்றாம் தேதி உனக்கு தரும் அந்த பரிசை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நான் சொல்வதை கேட்டு விட்டாய் அல்லவா? இரண்டு விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும். ஆனந்த கண்ணீர் விடுவாய். பிறகு இந்த சாயப்பாவுக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். ஆம், உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.